முதல்ல இந்த நேரத்துல பக்கத்துல இருந்து முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலத்துட்டு கும்பிட்டு அவங்க கூட வெளிநாட்டுல இருந்தது என் தப்பு மன்னிச்சிருந்தேன் ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்ல எங்களை மாதிரி ஆளுக்கு நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்ல எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் இந்த ஒரு கத் கத்து கத்துட்டு இருந்திருக்கணும் அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன் சத்தியமா சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் நான் முறை நிறைய பேர் கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாரோ பசியோட வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க அதேதான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன் அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகசங்க முன்னாள் தலைவர் ஒரு இறந்தது விட நல்ல மனிதர் இறந்ததுதான் என்னால ஜீர்ணிக்க முடியல இன்னைக்க நடிக சங்கத்துல வந்து நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமல தம்ம சொன்ன ஒரே விஷயம் தான் நீங்க அந்த பதத்தை மீட்டு மீட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகர் கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு விஷயமாவே எடுத்துக்கல நீங்க அந்த பத்திரத்தை அப்படி பொக்கிஷமா நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த மாதிரி சொல்லும்போது நீங்க செஞ்ச உதவிகள் நீங்க செஞ்ச விஷயங்கள் அந்த நடிகை சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நான் அந்த நிர்வாகம் அரசியல்வாளியா நீங்க நீங்க அவ்வளவு துணிவா நீங்க பேசுன பேச்சு உங்க செயல்பாடு ஒரு நடிகைனா நீங்க எவ்ளோ பேர் வாங்கி இருக்கீங்க ஆனா ஒரு வாங்குறது சாதாரண விஷயம் இல்ல சில நம்பர்கள் தான் நீண்ட நாட்கள் இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் முறையா உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் ஆத்மா சாந்தி அடிக்கணும்ன நீங்க நீங்க நல்லா இருக்கணும் சத்தியமா